நிச்சயமாக உங்கள் துக்கத்தின் காரணம் மாறும். கர்த்தர் உங்களை செழிக்க செய்வார். Praise the Lord. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஆண்டவருக்கு என்ன பிடிக்கும், ஆண்டவருக்கு எது ரொம்ப பிரியம் அப்படின்னு நீங்கள் என்னைக்காவது யோசித்து இருக்கிறீங்களா? நிறைய நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது, கண்ணீரின் பாதை வரும்போது, அந்த மனம் சோர்ந்து போகிற அந்த நேரம் வரும்போது நம்ம என்ன செய்வோம் தெரியுமா? ஆண்டவரை பார்த்து கேள்வி கேட்போம். ஆண்டவரே, என் மேலே ஈவு இறக்கம் இல்லையா உங்களுக்கு? என்னை இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறீங்களே, என்னை இவ்வளவு அடி அடிக்கிறீங்களே, இதெல்லாம் உமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கா அப்படின்லாம் கேட்போம். இன்னும் சிலர் எக்ஸ்ட்ரீமாக போய் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆண்டவர் உங்களுக்கு கண் இருக்கா, காது இருக்கா, மூக்கு இருக்கா, வாய் இருக்கான்னு இப்படி பயங்கரமாக திட்டி தீர்த்துருவாங்க. இந்த வார்த்தையை சொல்லும்போது கூட சிலர் யோசிக்கலாம், நான் கூட இப்படி திட்டி இருக்கிறேனே அப்படின்ட்டு. நம்ம பாட்டுக்கு ஏதோ வாய்க்கு வந்தபடி பேசிகிட்டே இருக்கிறோம். ஆனால் ஆண்டவருக்கு உண்மையிலே எதுதான் பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, வேதத்தில் ரொம்ப ஆச்சரியமாக எழுதியிருக்கு. எண்ணாகம புஸ்தகத்தை நம்ம வாசிக்கும்போது அங்கே ஒரு ராஜாவை குறித்து எழுதியிருக்கு. பாலாக் அப்படிங்கிற ஒரு ராஜா. அந்த ராஜா பார்த்திங்கன்னா இஸ்ரவேல் ஜனங்கள், அதாவது உங்களை என்னையும் போல கர்த்தருடைய பிள்ளைகளை சபிக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்மானம் பண்ணி, நம்ம சபிச்சா நல்லா இருக்காது, ஒரு தீர்க்கதரிசியை கொண்டு வந்து நம்ம சபிச்சிட்டோம் அப்படின்னா கர்த்தர் கண்டிப்பாக அந்த வார்த்தையை நிறைவேற்றிடுவார், அந்த ஜனங்கள் சபிக்கப்பட்டு போயிடுவாங்க அப்படின்னு தீர்மானம் பண்ணி பீலையாமுங்கிற ஒரு தீர்க்கதரிசியை அழைத்துட்டு வர்றாரு. கர்த்தருடைய ஊழியக்காரரை கொண்டு வந்து அவர்கிட்ட சொல்கிறார், உனக்கு நான் நிறைய காசு தரேன், நீ இந்த ஜனங்களை சபிச்சிரு அப்படின்னு. அப்போ அவர் கூட பார்த்தீங்கன்னா, ஓகே நான் வரேன், ஆனால் கர்த்தர் என்ன சொல்கிறாரோ அதை சொல்கிறேன் அப்படின்னு சபிக்கிறதுக்காக போகிறாரு. போகிற வழியில் கர்த்தர் அவரை தடுத்து நிறுத்தி உருவின பட்டயத்தோடு வந்து நின்ற போது இந்த பீலையாமுடைய கண் திறக்கப்படுகிறது. கண் திறக்கப்பட்ட போது பீலையாம் எதை பார்க்கிறார் என்றால், எண்ணாகமம் இருபத்தி நான்கு ஒன்றில் அது எழுதியிருக்கிறது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பீலையாம் கண்டபோது அவன் முந்தி செய்து வந்தது போல நிமித்தம் பார்க்க போகாமல் வனாந்தரத்துக்கு நேராக தன் முகத்தை திருப்பி தன் கண்களை ஏறெடுத்து இஸ்ரவேல் தன் கோத்திரங்களின்படியே பாளையமிறங்கியிருக்கிறதை பார்த்தான். தேவ ஆவி அவன் மேல் வந்தது. பாருங்க, சபிக்கணும்னு வந்தவர் கண் திறக்கப்பட்ட போது அவர் பார்க்கிற காரியம் என்னன்னா, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது தான் கர்த்தருக்கு பிரியம் அப்படின்னு. அதை கண்டபோது ராஜாவுக்கு நேராக இல்லாமல் வனாந்தரத்துக்கு நேராக, இஸ்ரவேலின் பாளையம் இருக்கிற இடத்துக்கு நேராக அவன் தன் முகத்தை திருப்பி பார்த்த பொழுது கர்த்தருடைய ஆவி அவன் மேல் வந்தது. அதுக்கப்புறம் நிறைய காரியங்கள் எழுதியிருப்பார். அவர்கள் பரவி போகிற ஆறுகளைப் போல இருப்பார்கள், அவர்கள் நீர்க்கால்களில் ஓரமாக இருக்கிற கேதுர்களைப் போல வளருவார்கள் அப்படின்னு அநேக ஆசீர்வாதங்களை சொல்லியிருப்பார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, இன்னைக்கு கண்ணீரின் பாதையில் கர்த்தர் என்னை அடிச்சிட்டாரு, கர்த்தர் என்னை நொறுக்கிட்டாரு, கர்த்தருக்கு என்னை பிடிக்கல அப்படின்னு நீங்கள் புலம்பிட்டு இருக்கிறீங்கன்னா தயவு செய்து நிறுத்திடுங்க.
உங்களை ஆசீர்வதிப்பது தான் ஆண்டவருக்கு பிரியம். இன்றைக்கி உங்களை செழிக்க செய்வதுதான் கர்த்தருக்கு பிரியம். அதனால் அப்படிலாம் இனிமேல் கர்த்தர் அடிக்கிறாரு, கர்த்தர் என்னை சிரமப்படுத்தினார் சொல்லாதீங்க. கர்த்தர் சமூகத்தில் காத்துருங்க. ஆண்டவரே, வேதனை உண்டாக்கும் வழிகள் என்கிட்ட உண்டோன்னு என்னை ஆராய்ந்து பாருங்கள். நான் என்ன தப்பு பண்ணேன்னு எனக்கு உணர்த்துங்க, நான் மாத்துறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஜெபம் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் துக்கத்தின் காரணம் மாறும். கர்த்தர் உங்களை செழிக்க செய்வார். ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையில் நீர் கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்திற்காக, இந்த ஆசீர்வாதத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு இந்த பிள்ளைகளின் தலை உயர்வதாக. நீர் அவர்களை ஆசீர்வதிக்கத்தான் விரும்புகிறீர் என்பதை இவர்கள் காண உதவி செய்யும். அன்றைக்கு பிலேயாமுடைய கண்களை திறந்ததைப் போல இன்றைக்கு எங்களுடைய கண்களை திறந்தருளும். அப்பா, உம்முடைய ஆசீர்வாதத்தினால் எங்களுடைய வீடுகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். சாட்சியாய் நிலைநிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise the Lord.